கோவையில் T N P S C Group four தேர்வில் அறுபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஏழு பேர் பங்கேற்பு. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் குரூப் ஃபோர் பதவிகளான கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர், தனி உதவியாளர், கிளர்க், தனி செயலாளர், தொழிற்சாலை மூத்த உதவியாளர், ஆய்வக உதவியாளர் உட்பட ஆறாயிரத்து இருநூற்று நாற்பத்தி நான்கு காலி பணியிடங்களை நிரப்ப கடந்த ஜனவரி மாதம் அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. இதற்கு சுமார் இருபது லட்சம் பேர் விண்ணப்பித்திருந்த நிலையில் இன்று தமிழகம் முழுவதும் குரூப் ஃபோர் தேர்வு நடைபெறுகிறது. kovai மாவட்டத்தில் நடைபெறும் குரூப் ஃபோர் தேர்வை அறுபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஏழு பேர் எழுதுகின்றனர். இதற்காக இருநூற்று முப்பத்தி இரண்டு தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. தேர்வு காலை ஒன்பது முப்பது மணி முதல் மதியம் பனிரெண்டு முப்பது மணி வரை நடைபெறுகிறது. இந்த நிலையில் kovai டவுன்ஹால் பகுதியில் உள்ள புனித மைக்கேல் மேல்நிலைப் பள்ளி தேர்வு மையத்தில் சௌரிபாளையம் பகுதியைச் சேர்ந்த கரோலினா என்ற பெண் அவரது ஆறு மாத கை குழந்தையுடன் தேர்வு எழுத வருகை புரிந்தார். தேர்வு துவங்கும் வரை குழந்தையை பார்த்துக் கொண்ட அவர் தேர்வு துவங்கியதும் குழந்தையை அவரது கணவரிடம் கொடுத்துவிட்டு தேர்வு எழுத சென்றார். அதே சமயம் தேர்வர்கள் தேர்வு மையத்திற்குள் வருகை புரிய ஒன்பது மணி வரை அனுமதி என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் சிலர் ஓரிரு நிமிடங்கள் தாமதமாக வந்தனர். அவர்களிடம் இவ்வாறு தாமதமாக வரக்கூடாது என்று கூறி அலுவலர்கள் அனுமதித்தனர். சிலர் மிகவும் தாமதமாக வந்த நிலையில் அவர்கள் அனுமதிக்கப்படவில்லை.